தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள்ல தேவனுடைய வார்த்தையை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையுமே ஏசப்பா ஆசீர்வதிப்பார். இந்த நாள்ல கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யோவான் 14:14, 21, 23 உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கைக்கொள்கிறவனே என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறான். என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாய் இருப்பான். நானும் அவனில் அன்பாய் இருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார். அடுத்து அதே போல இன்னொரு வார்த்தை சொல்லுது, 22 கூட வாசிக்கிறேன். இஸ்காரியோத்து அல்லாத யூதா என்பவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் உலகத்துக்குமே வெளிப்படுத்தாம எங்களுக்குமே வெளிப்படுத்த போகிற காரணம் என்ன என்றார். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பா இருந்தா அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பா இருப்பார், நாங்க அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம் அப்படிங்கிற வசனம். இது நான் மெயினா தெரிந்து கொள்றது என்னவென்றா, இயேசுகிட்ட நீங்க எந்த அளவுல அன்பா இருக்கிறீங்க? இப்ப இயேசு கிட்ட அன்பா இருப்பீங்கன்னு சொன்னாக்க, உண்மையிலே ஏசப்பா சொல்லியிருக்கிற அந்த கற்பனை கட்டளை, ஆண்டவரை நேசிக்கிறதுக்கு முதலிடம். ஆண்டவர்கிட்ட அன்பு கூர்றது மிக முக்கியம். அன்புனா எப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்களாம் வந்து உண்மையிலே வந்து இந்த உலகத்துல நம்ம வாழ்றோம். நம்ம அப்பா அம்மா நம்மளை பெற்றிருக்கிறாங்க, நம்மளோட கூட பிறப்புகள் இருக்குது, அக்கம் பக்கத்துல பழகிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட ரொம்ப அன்பா இருப்போம். ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்றதுக்கெல்லாம் கீழ்ப்படிவோம். ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு இடத்துக்கு கூப்பிட்டாக்கா உடனே கீழ்ப்பட்டு, ஏன் அன்பு, ஃப்ரெண்ட்ஸ் அன்பு, அவ்வளவு அன்பு. ஃப்ரெண்ட்ஸ் எங்கே இருந்தாலும் சரி தேடிட்டு போயிடுவோம், அன்பு. இப்ப அதை காட்டிலும் ஏசப்பா ஜீவனுள்ள தேவன், தேவாதி தேவன், அவர்கிட்ட நம்மள அன்பா இருக்கிறீர்களான்னு கேட்கிறாரு. அன்புள்ளவர்களா இருப்பீங்கன்னு சொன்னா அவருடைய கற்பனையை, அவருடைய கட்டளை, அவருடைய கற்பனையை கைக்கொள்ள வேண்டும். நீங்க அன்பா இருக்கிறீர்களா? உங்களை யோசித்து பாருங்க. நீங்க அன்பா இருப்பீங்கன்னு சொன்னா ஏசப்பா சொல்லியிருக்கிற கற்பனைகள் ஏகப்பட்ட கற்பனைங்கிறது, அது ஏகப்பட்ட கற்பனை இருக்கு. தாய் தகப்பனெல்லாம் கனம் பண்ண சொல்லியிருக்காரு, ஓய்வு நாளை கனம் பண்ண சொல்லியிருக்காரு. அவருக்கு ஊழியம் செய்யறது ஒரு கற்பனை, அதே அவரை சந்தோஷப்படுத்துறது, ஜெபம் பண்றது எல்லாம் எந்தெந்த விதத்துல அவரை வந்து சந்தோஷப்படுத்துறது, அவரை நம்ம அவர்கிட்ட அன்பா இருக்கிறது அன்பு, அவரை திருப்திப்படுத்துறது, அவரை சந்தோஷப்படுத்துறது. நீங்க எந்த அளவுல நீங்க அன்பா இருக்கிறீங்க? அப்ப நீங்க அவர்கிட்ட அன்பா இருந்தாக்க, நீங்க அன்பா இருங்க, நாங்க அன்பா வந்து சொல்லி சொல்ல பார்த்தா ஆண்டவர் நேசிங்கம்மா, ஆண்டவர்கிட்ட வாங்க, ஜெபம் பண்ணுங்க, மேலே நீங்க ஆண்டவரை நேசிக்கிறீங்களா அப்படின்னு ஏதாவது கேட்டா போச்சு எங்களை அடிச்சு விடுவியா? நான் அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறான், நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், நான் ராவு பகல் அவரை தான் நினைச்சிட்டு படுக்கிறேன், எழும்புறேன், நான் வந்து ராத்திரிலாம் இருந்து ஜெபம் பண்றேன், வந்து பாசிக்கு என்ன தெரியும் இப்படிலாம் கேட்டு கேட்கறாங்க அதுன்றாங்கன்னு சொல்லி சண்டை வந்துருவீல. ஆனா நீங்க எந்த அளவுல அன்பா இருக்கிறீங்க? சபையில வந்து எந்த அளவுல அன்பா இருக்கிறீங்க? ஆண்டோட பார்வையில ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நீங்க எப்படி அன்பா இருக்கிறீங்க? இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் மேல அன்பா இருந்தா, உங்க பிள்ளை மேல அன்பா இருந்தா, உங்க பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ் போட்டீங்கன்னா அந்த பிள்ளைக்கு போட்டிருக்கிற ட்ரெஸ் போல நீங்களும் ட்ரெஸ் போட்டுட்டு வெளியில போகணும்னு நினைப்பீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ட்ரெஸ் ஒரு கலர்ல போட்டிருந்தா அதே கலர்ல நீங்களும் போட்டு போகணும்னு பாப்பீங்க. இதெல்லாம் அன்பு, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உள்ள அன்பு. நாங்களாம் அப்படிதான்ப்பா இருந்தோம். ஆனா நான் அன்பா இருந்தேன். எத்தனை ஃப்ரெண்ட்ஸுங்க உண்டு எனக்கு. இந்துல இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸுங்க, இன்னைக்கு ஏசப்பா மட்டும்தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், வேற யாருமே இல்லை எனக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏன் தெரியுமா? இந்துல இருந்தவங்களாம் எனக்கு கலட்டி விட்டாங்க. என்னுடைய நடவடிக்கைலாம் சரியில்லை, என்னோட பேச்செல்லாம் சரியில்லை, என்னோட சாப்பாடு சரியில்லை, சாப்பாடெல்லாம் மாறிக்கிட்டேன், நீ நான் அப்படி மாறினேன் என்று சொல்லி எல்லாம் எனக்கு கலட்டி விட்டாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மேல சொன்னாங்க அலைய வரும். என்னோட ஃப்ரெண்ட்ஸு வந்து என்ன பாக்குறாங்களா பார்க்கலையா, என்னோட ஃப்ரெண்ட்ஸுடைய அம்மா மாருங்க, அவங்க என்ன ஒரு வாரம் வரைக்கும் பார்க்காம இருக்க மாட்டாங்க. ஏன் வீரமா வரல, எது சண்டை போட்டியா, ஏன் அந்த பாப்பா வரல, கூப்பிடு அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட மகமார்கள்ட்ட சண்டை போட்டு கூப்பிட வைப்பாங்க. அவ்வளவு தூரம் சிநேகிதமா இருந்தவங்க நான் ஆண்டவரை ஏத்துக்கிட்டது நிமித்தம் என்னை வந்து பகைச்சி அவங்க சொன்ன சொல்லுகளெல்லாம் பார்த்து நான் ஒதுங்கிட்டேன். அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்கல. நீ ஏசப்பா மட்டும்தான் நான் நம்பி இருக்கிறேன், ஏசப்பா தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டவர் பிள்ளைகள் தான் எனக்கு வந்து உதவி அப்படிங்கிற போல இருக்கிறேன். அதே ஆனா நீங்க வந்து இருக்கிறீங்க, நீங்க வந்து உலகத்துல இருக்கும் பொழுது மற்றவர்கிட்ட எவ்வளவு சிநேகமா இருக்கிறீங்க, ஏசப்பாட்ட எவ்வளவு சிநேகமா இருக்கிறீங்க, ஏசப்பா எந்த அளவுல நீங்க சந்தோஷப்படுத்துறீங்க யோசித்து பாருங்க. அவருடைய கற்பனை எந்த அளவுல நீங்க கை கொண்டு நடக்கிறீங்க யோசித்து பாருங்க. அப்படிலாம் இருந்தா ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். நீங்க ஆண்டவர்கிட்ட ரொம்ப அன்பா இருக்கணும், ஆண்டவரை நேசிக்கணும். அப்பதான் அவரு உங்கள்கிட்ட வந்து வாசம் பண்ணுவார். அவங்க வந்து என்ன செய்வாங்களாம், பிதாவும் குமாரனும் வந்து உங்கள்கிட்ட வாசம் பண்ணுவாங்களாம். அது கூட பரிசுத்த ஆவியானவர் வந்துற மூவருங்க மத்தியில வந்தா சும்மாவா இருப்பாங்க? உங்களை ஓன்னு ஆசீர்வாதத்தை என்ன செய்வாரு, உயர்த்துவாங்க. நீங்க ஆசீர்வாதமாகவே இருப்பீங்க. ஆண்டவர் உங்கள்கிட்ட வந்து வாசம் பண்ணணும்னா நீங்க அவருடைய கற்பனையை கை கொண்டு நடக்கணும். அவருடைய கற்பனைய கை கொண்டு நடக்கணும். அவர் அதிகமா நேசிக்கணும். அப்ப அவர் உங்கள்கிட்ட வருவாரு. உங்கள்கிட்ட எந்த அவர் வந்துட்டாருன்னா உங்களை எந்த ஒரு வியாதி, பிரச்சனைகள், சூனியங்கள், மந்திரங்கள், எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலும் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக்கிடுவாரு. நீங்க சும்மா இருப்பீங்க. அவர் உங்களை மூடி மறைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.